இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த பொண்ணோட கணவருக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல ரெண்டு கையுமே இல்லாம போயிருது. அதனால இந்த பொண்ணு அவளோட கணவரை ஒரு குழந்தை போல கவனிச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டிக்கிட்டு வரா. அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணு நிறமாச கர்ப்பமா இருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு வேலை பார்க்குற அந்த இடத்துல இருந்து அந்த ஓனர் இந்த பொண்ணை வேலைக்கு வர சொல்லி திட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அவளோட கணவருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேலைக்கு கிளம்பி போறா. இந்த கணவரும் பாத்தீங்கன்னா அந்த தண்ணியை குடிக்கலான்னு போகும்போது அந்த டம்ளர் தட்டுப்பட்டு கீழே விழுந்துருது. அதுக்கப்புறமா இந்த கணவருமே தன்னோட மனைவி நிறமாச கர்ப்பமா இருந்து எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாலோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி வேலை பார்க்குற அந்த இடத்துக்கு போறாரு. அப்படி போனா அந்த மனைவி பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒவ்வொரு கல்லையும் முடியாம எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த இந்த கணவருமே தனக்கு ரெண்டு கை இல்லாம போனனால தான் தன்னோட மனைவி வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்த கணவருமே அங்க இருக்க ஒரு தண்ணி பாட்டில கொண்டு வந்து தன்னோட மனைவிக்கு குடிக்க கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறமா அங்க ரெண்டு பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணு அவளோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வராங்க. இந்த கணவருமே தன்னோட மனைவியை பார்க்கலான்னு வரும்போது அங்க இருந்த ரெண்டு வேலை பார்த்தவங்க அந்த கணவரை பார்த்து சொல்றாங்க, உன்னை கவனிச்சுக்கிறதுக்கே உனக்கு ரெண்டு கையில, உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவரை ரொம்பவும் கேவலமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை கிடைச்சிருக்கு. தன்னோட குழந்தைய கணவர்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கணவர் வந்து வீட்டுல இல்லை. இதனால இந்த மனைவியும் தன்னோட குழந்தை கிடைச்ச அந்த உடம்பு வலியை தாங்கிக்கிட்டு தன்னோட கணவரை தேடிக்கிட்டு அங்கே இங்கேயும் அலைஞ்சி ஓடி வாரா. அப்படி வரும்போது அந்த கணவர் பாத்தீங்கன்னா அவங்க திட்டுனதை தாங்க முடியாம மன உளைச்சலுக்கு ஆளாகி அங்க இருக்க குளத்துல குதிச்சு இறந்து போயிடுறாரு. இதை பார்த்த இந்த மனைவியும் குழந்தை போல பார்த்த தன்னோட கணவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அழ ஆரம்பிக்கிறா.